ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதவியில் என்ன பார்க்கலான்னா டீச்சர்ஸ்க்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் நான் பேப்பரை பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்கள், குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்த ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வர மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. ஆமாங்க, இது வந்து ஒரு சூடான ஒரு breaking news தான். பல வருஷமாக நம்ம டீச்சர்ஸ்லாம் போராடுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் இந்த டெட் எக்ஸாம் விஷயமாக தான். அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்த RTE சட்டத்துக்கு முன்னாடியே வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு எதுக்கு டெட் தேர்வுன்னு ஒரு பெரிய போராட்டம் போயிட்டுருக்கு. இது நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம். இந்த நிலமையில நம்ம அகில பாரத தேசிய ஆசிரியர் கல்வி கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் தேசிய ஆசிரியர் சங்கம் பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து நேராக புதுடெல்லிக்கே போயிருக்காங்க. அங்கே இந்த என்சிடின்னு சொல்கிற தேசிய ஆசிரியர் கல்வி குழும தலைவரான Pankaj Arora பார்த்து பேசியிருக்காங்க. அப்படி என்ன பேசியிருக்காங்கன்னா, சார் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு இந்த டெட்ல இருந்து விலக்கு கொடுங்க ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. கூடவே நம்ம எல்லோருக்குமான இந்த முக்கியமான கோரிக்கை, அதாவது Old Pension Scheme, அதையும் திருப்பி கொண்டு வரணும்னு பேசியிருக்காங்க. தகுதி இருந்தும் பல டீச்சருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கல, காலி வேக்கன்சி நிரப்பாமல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய புகார்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சங்கத்திலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேச்சுவார்த்தையை கூப்பிடுங்க, இல்லைன்னா நாங்கள் போராட்டம் என்ற நிலைக்கு தள்ளப்படுவோம் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இப்போ தான் பெரிய மேட்ரு, இவங்க டெல்லியில் பேசிட்டு வந்து சூடு ஆறத்துக்குள்ளவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைப்பு செய்தியாக என்ன வந்திருக்குன்னா, இந்த டெட்டு விவகாரம் பற்றி விவாதிக்க நம்ம பிரதமரே பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டரே வந்து டைரெக்டாக அழைப்பு விடுத்திருக்காராம். ஆமாங்க, இத்தனை நாளாக மாநில அளவில் என்சிடி அளவில் இருந்த இந்த பிரச்சனை இப்போ நேராக பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆஃபீஸ்க்கே போயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் சொல்லலாம். ஸோ டீச்சர்ஸோடைய கோரிக்கை இப்போ ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குமா, டெட் விலக்கு கிடைக்குமா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கான கனவு நனவாகுமா, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.